வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்தா நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய ஒரு நண்பருக்கு செவ்வாய் தோஷ பரிகாரம் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கோம். சாஸ்திர முறைப்படி வேதாந்திர முறைப்படி பரிகாரம் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ ஐயராக இருக்கட்டும், சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கலசங்களை வச்சு அது பொம்மைகளை வாங்கி வச்சு விக்கிரகத்தை வாங்கி வச்சு பண்ணுறாங்க. ஆதம்பகுதி இப்படி பார்த்தோம்னா அந்த நவகிரகத்துக்குரிய சக்கரங்களை போட்டு அந்த சக்கரத்துக்குள்ளே அந்த சூரிய பகவான், சந்திரன், செவ்வாய் அப்படின்ற ஒவ்வொரு கிரகங்கள் எந்தெந்த திசையில் இருக்குமோ அதே மணிக்கிட்ட நம்ம வந்து தலவாழை இலை போட்டு அந்த சக்கரத்தை வந்து வச்சு அந்த சக்கரத்துக்கு மேலே வந்து ஒம்பது விளக்கு எல்லாத்தையும் வந்து அந்த சூரியன் எங்கே இருக்குது, செவ்வாய் எப்படி இருக்குமோ அதை அந்தந்த மணிக்கிட்ட அந்த திசையை பார்த்து வச்சு அது செவ்வாய் திசை, செவ்வாய் யாருக்கு மாங்கல்ய தோஷம், சர்ப்ப தோஷம், காலகஸ்தி தோஷம் இருக்குதோ அவங்களோட விக்கிரகம் ஒன்று செய்யணும். ஏன்னா செஞ்சால் தான் நம்ம பரிகாரம் பண்ணி ஊறுற தண்ணியில் விடும்போது அந்த கர்ம வினைகள் அவங்கள விட்டு போகும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மணிகிட்ட வந்து ஒம்பது விளக்குகளை வச்சு முறைப்படி அந்த கிரகங்களை வந்து ஆவாகனம் பண்ணியாச்சு. இதை பார்த்தீங்கன்னா விக்கிரகம் இருக்குது. அதுக்கு முன்னாடி சகல படையல் போட்டு, சகல படையல்னால் சைவ படையல் போட்டிருக்கு. அவங்களுக்கு தாலி வாழை மரத்து கட்டக்கூடிய அந்த விஷயங்களை பண்ணி வச்சுருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா வாழை மரம் நட்டு வச்சுருக்கு. இந்த வாழை மரத்தை பண்ணிவிட்டு நம்ம கிரகத்துக்குரிய மந்திரங்களை சொல்லி கிரகத்துக்குரிய பரிகாரங்களை பண்ண பின்னாடி நிறைய பேர் வந்து வாழை மரம் தாலி கட்டுறேன்னு சொல்லிட்டு போனோன்னே அப்படியே தாலி கட்டிட்டு அப்படியே வெட்டிடுறாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. எப்படி ஒரு திருமணமாகி மாலை மாற்றுவாங்களோ அதே மணிக்கிட்ட வந்து உட்காந்துருக்க நபரும் அவங்க வந்து மாலையை வந்து அவங்க கழுத்தில் போட்டு போட்டு மூணு முறை எடுத்து போட்டுட்டு எச்சலை வந்து அந்த வாழை மரத்து மேலே தடவணும். ஏன்னா அந்த வாழை மரம் என்பது ஒரு சாதாரண ஒரு உயிர் உள்ள பொருள். அப்படின்னும் போது அதுக்கு வந்து நம்மளோட தேவையில்லாத எனர்ஜிகள் எப்படி போகும்? வாழை மரத்தை வெட்டினா சரியாயிருமா? அப்போ நம்ம எச்சைகளை வந்து அங்கே அதை எச்சையில் தொட்டு அந்த வாழை மரத்து மேலே வச்சு அந்த வாழை மரத்தை வெட்டும் போது நம்ம கர்ம வினைகள் போகும். அது போக வந்து இன்னும் சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நிறையா பேர்த்துக்கு வந்து தெரியாது. ஒரு பரிகாரம் பண்ணோம்னா கண்டிப்பாக சப்த மாதர்களை ஆவாகனம் பண்ணணும். ஆவாகனம் பண்ணுறதா இருந்தால் ஏழு ஊத்துக்கள் தோண்டணும். இந்த பார்த்திங்கன்னா ஏழு ஊத்துக்கள் தோண்டியிருப்போம். ஏழு ஊத்துக்களை தோண்டி பிரம்மகி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி இந்த ஏழு பேர்த்தையும் வந்து இந்த பார்த்திங்கன்னா ஆற்று இந்த ஓடுற தண்ணிக்கு கிட்ட நம்ம வந்து ஏழு ஊத்துக்களை தோண்டி அந்த ஊத்துக்களை வந்து இவங்களுக்கு பரிகாரம் பண்ணி முடித்த பின்னாடி அந்த இந்த ஊற்று தண்ணியில் வந்து அவங்கள க எல்லா பரிகாரம் பண்ண பொருள் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த ஊற்று தண்ணியில் வந்து அவங்கள மேலே தொளிக்க சொல்லணும். தொளிக்க சொன்னால் அவங்களுக்கு இருக்க கர்ம வினைகள் எல்லாம் கண்டிப்பாக போகும், திருமண தடைகள் போகும். அது போக வந்து நம்ம இந்த மணிக்கு பரிகாரம் பண்ணால் கண்டிப்பாக தொண்ணூறு நாளுக்குள்ளே திருமணம் நடக்கலைன்னா கூட அவங்களுக்கு ஒரு சரி நான் பேசி இதுவரையும் பொண்ணு தட்டிட்டு போச்சு, இதுக்கு மேலே அந்த பொண்ணு அமையிற கூட கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இது அகஸ்திய பெருமான் சொன்ன முறைப்படி ஆதம்ப விதிப்படி செய்கிறோம். நன்றி நண்பர்.